கவிதா, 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 இதை காதை கேட்கலையே. கா நான் கரண்டின்னு கத்திக்கிட்டு வரேன். நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ஒன்னும் இல்லைங்கம்மா, நீங்க தும்ப செடி புடுங்கிட்டு வர சொன்னீங்க.
ஆமா.
இதுல எந்த செடி தும்ப செடினே எனக்கு தெரியல.
ஆ,
சரி, அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த விளையாட்டு விளையாடலாமான்னு உட்கார்ந்து இருந்துட்டேன்.
என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
உட்காருங்க சொல்றேன்.
நீ சொல்லு, உட்கார்ற.
அட, இந்த ஒரு கல்லோ குச்சியோ எடுத்து இதுக்குள்ள இப்படியே மண்ணுக்குள்ள மறைச்சு வச்சு கிச்சு கிச்சு தாம்பால விளையாடுறது.
ஆ ஆ
அதனால இந்த விளையாட்டு விளையாடலான்னு.
சரி, விளையாண்டு நீ தோத்து போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்?
ஆ, தோத்து போயிட்டேன்னா
ஆ,
நீங்க என்ன சொல்றீங்களோ அது செய்யறேன்.
ஒரு விட்டு ஓடி போயிடுறியா?
சரி, ஓடி போயிடுறேன்.
ஆ,
ஜெயிச்சுட்டா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஜெயிச்சுட்டா உனக்கு என்ன சன்மானம் கொடுக்கணுமோ அதை கொடுக்குவேன்.
சரி வாங்க உட்காருங்க. ஒரு ஆட்டம். எங்க ஆத்தாவெல்லாம் இருந்தா எப்படி விளையாட தெரியுமா? ஒரு பல்லாங்குழி விளையாடும், இது தாயக்கட்டை விளையாடும், எல்லாமே விளையாடும். நீங்க எதுக்குமே வர மாட்டேங்கிறீங்க.
உங்கள் ஆத்தாவை அழைச்சிக்கிட்டு வா. அழைச்சிட்டு வந்து கால் நீட்டி வச்சு உட்காந்து விளையாண்டுக்கிட்டாரு. நான் உங்கள் ஆத்தாவை கூட்டிக்கிட்டு வா, துணைக்கு உங்கள் அப்பாவையும் கூட்டிக்கிட்டு வா. இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் வச்சுட்டு மூணு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
எங்க ஆத்தா பாலிக்காடு போயிருச்சு. இப்ப நான் கூப்பிட்டாலும் வந்து இங்க உட்காரும். நீங்க உட்காருவீங்களா?
ஆ, ஆடங்கப்பா, அப்போ உங்கள் ஆத்தாவை கூப்பிட்டு வச்சு உட்காரு அந்த விளையாடு சாமியை.
எங்க ஆத்தா இங்கதான் உட்கார்ந்து இருக்குது. உங்க கண்ணுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், அது எனக்கு தான் வந்து இது பண்ணும். பாருங்க, இப்ப ஜெயிக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க. இங்கதான் எங்க ஆத்தா உட்கார்ந்துருக்கு. உட்காருங்க நீங்க முதல்ல. எங்க ஆத்தா வரதா இத்தனை கேள்வி கேட்குமாக்கும்.
ஆ
சரி, இப்ப குச்சியை கொடுங்க.
ஆ
இப்ப முதல்ல மண்ணை குமிச்சுக்கலாம்.
ஆ
இப்ப நான் எங்க ஒளிய வைக்கிறேன்னா கண்டுபிடிச்சிருங்க, நீங்க பாக்கலாம்.
ஆ
இப்ப கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிட்டுமா?
ம், இவ்வளவு பெரிய கை வச்சுட்டு அண்டா மாதிரி மூடிக்கிட்டா எப்படி? ஏய் இல்ல விடுங்க. அப்ப நீங்க தோத்து போயிட்டீங்க. ஏய் ஏய், அது இந்த பக்கம் இருந்தது, நீங்க இங்க கை வச்சிருந்தீங்க.
எங்கே போய் நான் தோத்து போயிட்டேன்? எந்திரி. நான் நான் கை மூடி இருந்த பக்கம் தான் இருந்தது. நான் கை மூடி இருந்த பக்கம் தான் இருந்தது.
ஆ, இது வந்து இங்க இருந்தது. நீங்க அலுவனி உங்க கை இதோட தான் இருந்தது, அது அங்க இருந்தது.
இல்லை, நான் இப்படித்தான் வச்சிருந்தேன். நான் எடுத்துட்டேன்.
ஏ, நீங்க பத்து விரலையும் சொல்லிட்டு இப்படி இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அலுவனி ஆட்டம். இப்படி வச்சோம்னா கரெக்டா இதுக்குள்ளதான் வைக்கணும். நீங்க நல்லா விரிச்சுக்கிட்டு ஒரு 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 ஜானை விட பெருசா வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? என்ன அலுவனி ஆட்டம் ஆடுறீங்களா?
என் கையும் என் கையும் உள்ள அளவுக்கு நான் வச்சேன். தும்ப செடி பிடிங்கிட்டு வா.
இல்ல, நீங்க என்ன சொன்னீங்க? இங்க இருந்ததை நீங்க விரலுக்குள்ள இல்ல இங்கதான் வந்திருக்குதுன்னா என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்.
இப்படி வச்சேன் பாரு, இப்படி வச்சது நான் இப்படி எடுத்ததுல இங்கே இருந்தது.
ஏ மொத்தமா இப்படி வச்சுக்கல எல்லாம் முடிஞ்சு போயிடுவான். ஒரு ஆட்டம்னா ஒரு அளவோட ஆடணும்.
அப்படி கூட வச்சுக்கலாம்.
அலுமினி ஆட்டம் ஆடுறீங்களா?
உங்களையாட்டம் நேர்மையாக இருக்கிற எனக்கெல்லாம் தெரியலையே. சரி, முதல்ல தும்பச்செடி பிடிங்கிட்டு வா, எந்திரிச்சு.
தும்ப செடி தானே, அது ஆல்ரெடி பார்த்து வச்சிருக்கிறேன்.
ஆ,
நீங்க போங்க, தும்ப செடி வந்துரும்.
இல்லை, நான் பிடிங்கி பிடிங்கிட்டு வா, நான் மந்திரிச்சு விட்டு போகிறேன்.
வந்துருச்சு விடுறதா?
ம்,
சரி இருங்க, கொண்டுட்டு வரேன். என்னதான் இங்க ஒரு செடி இருந்தது.
இன்னொரு செடி இங்க இருந்தது. ஐயோ, அது தும்பை இல்லையாட்டிருக்குது. யாரோ எச்சி துப்பி வச்சிருப்பாங்களா கடவுளே. இத தும்ப செடின்னு கொடுத்து இது என்ன இப்படி இருக்குது? யாரோ எச்சி துப்பி வச்சுட்டாங்களா? சே, நமக்கு சூனியம் வைக்கிறதுக்குன்னு யாராவது வந்துருவாங்களாட்டிருக்குதுப்பா. ஒரு செடி தான் கிடைச்சிருக்குது. ஐயோ, ஒரு பூ பூத்துது இருக்குது. இது கொண்டே கட்ட காமிச்சோம்னா இன்னைக்கு நம்ம தலையில டின்னு கட்டி விட்டுருமே, என்ன பண்றது? அம்மா பறிச்சுட்டாங்கம்மா.
வச்சுட்டியா?
இந்தா
கொண்டா பார்க்கலாம்.
இந்த பாருங்க, தும்ப பூவோட செடி கொண்டு வந்துட்டோம் பாருங்க. சொன்ன மாதிரி செஞ்சு நீங்க தான் அலுவனி ஆட்டம் ஆடுனீங்க, நாங்கெல்லாம் அலுவனி ஆட்டம் ஆடல.
இது எப்படிம்மா இப்படி ஒரு அதிசயமா அறிவோட இப்படி கொண்டுகிட்டு வந்தேன் தும்ப செடியா?
சொன்ன வாக்க நான் காப்பாத்திட்டேன், நீங்க தான் சொன்ன வாக்க காப்பாத்தல.
இந்த ஒன்றை கொண்டாந்து என்ன பண்றது? உனக்கு மந்திரிக்கிறதா?
அதான் நீங்க புகை போடணும் நீங்களே, அதனாலதான்.
இந்த ஒரு செடி வச்சா சின்னதெல்லாம் சறுக்கிட்டு சறுக்கிட்டுன்னு மந்திரம் போட்டுமா?
ம்.
இப்போ சரியா போயிருதா? இந்த டவர் இழுப்பு, இந்த டவர் இழுப்பு, இந்த டவர் போயிட்டு வா, சரியா போச்சு. எனத்துக்கு இந்த பார்வை பார்க்குற பார்க்குற பார்வையிலே மனுஷன் எரிஞ்சிருவானாட்டிருக்கு. அப்பா நான் கண்டதே இல்லடா சாமி, மக்கள் எல்லாம் என்னை விட பேசுறாங்க.